நம்மையும் பைபிள் கதாபாத்திரமா இமேஜின் பண்ணிக்கிட்டாதான் பைபிள் ஸ்டோரி நல்லா
புரியும், மறக்கவே மறக்காது. அதுல என்ன தேவன் சொல்ல வர்றாரு அந்த கருத்துல அப்படிங்கிறது நமக்கு புரியும். சரியா? அப்ப இப்ப கதை கேட்கும் போது அப்படியே நீங்க கண்ணுக்கு நேரா அதை கொண்டு வாங்க, அப்படியே இமேஜின் பண்ணுங்க. ஒருவேளை எனக்கு அப்படி இமேஜினே பண்ண தெரியலன்னா அது சம்பந்தமான படங்கள் பாருங்க. சரியா? சில சேனல் எல்லாம் ஆஹ் அது கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி போடுறாங்க, இது சனிக்கிழமை அந்த மாதிரிலாம். சரி, அப்படி வீட்டுல இருக்கும் போது பாருங்க, ஓகேவா? அப்போ இப்ப என்னாச்சு, கடல் கலந்துருச்சு. அவங்களுக்கு எப்படி இருக்கும், சந்தோஷமா இருக்கும்ல இஸ்ரேல் மக்களுக்கு. உடனே என்ன செய்யறாங்க, எல்லாரும் கிளாப் பண்ணி தேவனுக்கு என்ன செய்யறாங்க, நன்றி சொல்றாங்க, துதிக்கிறாங்க, ஆர்ப்பரிக்கிறாங்க. அப்படியே சந்தோஷ சத்தம் கேக்குது. அப்போ முன்னாடி நான் சொன்ன போன வாரமே அக்னி ஸ்தம்பம் வந்து என்ன செய்யும், முன்னாடி வெளிச்சம் காட்டுறதுக்காக போகும்னு சொன்னேன்ல, அது வந்து ஒரு ஏஞ்சல் தான், ஏசப்பா ஏஞ்சல் மாதிரி. ஆஹ் அவங்களுக்கு வந்து மத்தவங்களுக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க, ஆனா வெளிச்சமா இருப்பாரு. அப்போ இப்ப வந்துட்டு எங்க போயிட்டாரு, பின்னாடி போயிட்டாரு. அப்போ ஏன்னா பார்வோன் வந்து பக்கத்துல வந்து அவங்கள எதுவும் பண்ணிடக்கூடாதுல்ல. அப்போ பின்னாடி இப்ப இஸ்ரேல் ஜனங்களுக்கும் பார்வோனுக்கும் நடுவுல இருக்காரு. அப்போ இஸ்ரேல் ஜனங்களுக்கும் அவர் வெளிச்சமா தெரிவாரு, பார்வோன் மக்களுக்கெல்லாம் ரொம்ப இருட்டா இருக்கும். அப்ப அவங்களால வர முடியுமா?